வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே. மாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தனாதிபதியோடு தனாதிபதி புதனோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் ஐந்து கிரகங்களின் சேர்க்கை இருப்பதால் தொழில் மற்றும் உத்தியோகம் போன்றவற்றில் எந்த முன்னேற்றம் வர வேண்டும் என்று காத்திருந்தீர்களோ அந்த முன்னேற்றம் இப்பொழுது வரப்போகிறது. மாதம் முழுவதும் மகிழ்ச்சி கடலில் மிதக்கப் போகிறீர்கள். புத ஆதித்ய யோகம், குரு சந்திர யோகமும் அமைந்து இந்த மாதம் தொடங்குவதால் சமூகத்தில் உயர்ந்த நிலையை அடைய வழிவகுக்கும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பத்தாம் இடம் எனப்படும் தொழில் ஸ்தானத்திற்கு வரப்போகிறார். இந்த நேரம் ஒரு யோகமான நேரமாகும். தொழில் ஸ்தானம் வலுவடைவதால் தொழிலில் முன்னேற்றம் உண்டு. இதுவரை ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். ஒரு ஒரு தொழில் செய்வோர் இரு தொழில் செய்யும் வேகம் உண்டு. குடும்பத்தில் மேலும் சிலருக்கு வேலை கிடைத்து வருமான பற்றாக்குறை அகலும். உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கம் சுக்கிரன் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று லாபஸ்தானத்திற்கு செல்கிறார். அதோடு உச்சமும் அடைகிறார். எனவே இக்காலத்தில் எண்ணங்கள் எளிதில் ஈடேறும். வாழ்க்கை தேவைகள் படிப்படியாக பூர்த்தியாகும். தடுமாறி நின்ற கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக முடியும். பெண் வழி பிரச்சனைகள் அகலும். பிறர் போற்றும் அளவிற்கு வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற உங்களின் எண்ணம் கைகூடும். கொடுத்த கசன் கடன் வசூலாவதோடு நீங்கள் கேட்ட இடத்தில் உதவிகளும் கிடைக்கும் நேரம் இது. உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று லாபஸ்தானத்திற்கு செல்கிறார். லாபஸ்தானத்தில் பலமான கிரகமான சனி அடியெடுத்து வைக்கும்போது ஏராளமான லாபம் கிடைக்கும். வாங்கியதை கொடுக்க முடியவில்லையே, கொடுத்ததை வாங்க முடியவில்லையே என்ற கவலையெல்லாம் அகலும். சனியின் பார்வை பலத்தால் உங்கள் உடல் நலனில் அக்கறை தேவை. ஆரோக்கியத்திற்காக செலவிடும் சூழ்நிலை உருவாகும். அதிக முயற்சி எடுத்தும் ஒரு சில காரியங்கள் முடிவடையாமல் போகலாம். நாள்பட்ட நோய்களை சமயம் சரி செய்ய மாற்று மருத்துவத்தை மேற்கொள்வீர்கள். பூர்வ புண்ணியஸ்தானம் புனிதமடைவதால் பூர்வீக சொத்து தகராறு அகலும். புதிய சகாப்தம் உருவாக வழி பிறக்கும். விலகிச் சென்ற உடன்பிறப்புகள் விரும்பி வந்து இணைவார்கள். தொழிலில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் விறுவிறுப்பாக செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உயர்வு காண்பார்கள். கலைஞர்களுக்கு கைகளில் ஒப்பந்தங்கள் தவழும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் வெற்றிகள் உண்டு. பெண்கள் தீட்டிய திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். தெய்வ தரிசனமும் உண்டு. இந்த மாதம் சனி பகவான் வழிபாடு சந்தோஷம் வழங்கும்.